வணக்கம். இன்னைக்கு நான் எந்த தலைப்பை பற்றி பேச போகிறேன்னா, நேரம். Time is equal to life. இது ஒரு கான்செப்ட்னு வச்சுக்கலாம். நேரம் தான் வாழ்க்கை. நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எவ்வளோ நாள் வாழ்கிறோமோ, எவ்வளோ நேரம் வாழ்கிறோமோ, அதுதான் நம்மளோட வாழ்க்கை. ஸோ இதுக்கு தெரியாமல் நடுவில் போர் அடிக்குது, வாழ்க்கை போர் அடிக்குது, இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள்லாம் பேசக்கூடாது. ரொம்ப நேர்மறையான சிந்தனைகளை சிந்திக்க வேண்டும், யோசிக்க வேண்டும், பேச வேண்டும். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நேரம் வந்து உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த நேரத்தை நீங்கள் உங்களோட நேரத்தை யார், உங்களோட நேரத்துக்கு யார் மதிப்பு கொடுக்குறாங்களோ அவங்களோட மட்டும் நீங்கள் உங்களோட நேரத்தை செலவிடுங்கள். அன்னெசரியாக யாரோடையும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். Like, value someone who values your life and your time. அடுத்து நம்ம எத்தனை நாள், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு 100 வருஷம் வாழ்கிறோம் அப்படின்னா, அந்த 100 வருஷத்தில் உண்மை என்னென்னா நம்ம ஒரு 50 வருஷம் தான் விழித்திருக்க போகிறோம். மிச்சம் 50 வருஷம் என்ன ஆகும்னா நம்ம தூங்கிடுவோம் அந்த நேரத்தில். இது கேட்க வந்து வேடிக்கையாக இருக்கும், ஆனால் இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா ஒரு 24 மணி நேரம் இருக்குது அப்படின்னா அதில் 10 மணி நேரம் வந்து நம்ம எல்லோரும் வந்து 8 மணி நேரம் தூங்கணும் அப்படிம்பாங்க. மோஸ்ட்லி ஒரு 10 மணி நேரம் ஆயிரும் ஒரு நல்ல ரெஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் மிச்சம் எவ்வளோ இருக்குது? 14 மணி நேரம் இருக்குது. அதில் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் என்ன ஆயிரும்னா நம்மளோட தினசரி வாழ்க்கை அந்த ஆக்டிவிட்டீஸில் போயிடும். லைக் நம்ம குளிக்கணும், சாப்பிடணும், நம்ம சமைக்கணும், அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 2-3 ஹவர்ஸ் போயிடும். மிச்சம் இருக்கிறது ஒரு 10 மணி நேரம், 11 மணி நேரம். இதையும் இன்றைக்கி இருக்க மக்கள் என்ன மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 8 மணி நேரம் எல்லோரும் ஒரு சராசரியாக வந்து ஒரு ஆஃபீஸ்லேயோ 9 to 5 jobs இந்த மாதிரி வேலைகளில் நம்ம வந்து செலவிட்டுடுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு ட்ராவல், அது ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆயிடுது. ஸோ அல்டிமேட்லி இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை வாழ போகிறதே இல்லை. Actually we are all enslaved in time, அதாவது அண்ட் பை சம்மன் எல்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே யாருமே வந்து இந்த லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டு இல்லை. அந்த காலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க? ஒரு ஒரு விவசாயம் போடுவாங்க, இல்லை ஒரு மீன் பிடிக்க போவாங்க, இல்லை ஏதாவது பிடிச்ச விஷயத்த செய்வாங்க. ஒரு ஆடை நெய்தல், ஒரு பெயிண்டிங், இல்லை சிற்பம் வடிக்கிறது, குதிரை வளர்க்குறது, மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, அப்புறம் அவங்களுக்கு என்ன தோணுதோ ட்ராவல் பண்ணுவாங்க, across the seas travel பண்ணுவாங்க, ட்ரேட் பண்ணுவாங்க, பிடிச்சதை செய்வாங்க. அதை வந்து மறுபடியும் அதில் அது மூலியமாக பொருளாதாரத்தை ஈட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே கட்டாயத்தின் அடிப்படையில் சர்வைவல்காண்டி, அதாவது என்னென்னா நம்ம டெய்லி சாப்பிட்ணும், நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலியை கவனிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தன்னோட எல்லா ஒரு பேஷன், அதாவது நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யாமல் கிடைச்ச விஷயத்த செஞ்சுட்டு அப்படியே வாழ்க்கை என்னவோ அப்படின்னு போயிட்டுருக்கு. லாஸ்ட்டில் ஒரு 50 வருஷம் கழித்து திரும்பி பார்த்தா ஓகே, இதுதான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை. மிஞ்சி போனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு நார்மலான லைஃப், ஒரு சர்வைவல்காண்டி ஒரு லைஃப் வந்து வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு 6 மாதம் விவசாயம் போடுறாங்க அப்படின்னா அதுலேயும் அந்த விவசாயத்துக்கான வேலைகளை அவங்க விடிய காலையில் தொடங்கிடுவாங்க. ஒரு 5 மணி 6 மணி, அதுக்கப்புறம் ஒரு மத்தியான நேரம் வரைக்கும் வேலை செய்வாங்க, வயலில் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடுவாங்க, திருவிழாக்கள் வந்துச்சுன்னா கொண்டாடுவாங்க. லைஃப் வந்து இட்ஸ் அந்த திருவிழாக்கள் எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்ற வார்த்தை வந்துச்சு அப்படின்னா, it's life was actually about to celebrate, it's all about celebration. தமிழில் வந்து இந்த செலிப்ரேஷனுக்கு கொண்டாட்டம்ன்ற வார்த்தை. அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு பொங்கலாக இருக்கட்டும், ஒரு தீபாவளியாக இருக்கட்டும், அதை கொண்டாடக்கூடிய நாட்களாக, அந்த கொண்டாட்டத்தை நம்மளுக்கு நினைவூட்டுற நாட்களாக நம்மளுக்கு வந்து அந்த வார்த்தையும் வச்சுருக்காங்க. தமிழ் மொழி வந்து மிக ஒரு அறிவுபூர்வமான மொழி. அதில் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு 50 வருஷம் தான் வாழ போகிறாங்க. சப்போஸ் அவங்க ஆயுள் காலம் 100 வருஷமாக இருந்தாலும் 50 வருஷம் தான் வாழ போகிறாங்க. அந்த 50 வருஷமும் எப்படி போயிருச்சு அப்படின்னா, இதுக்கு தான் தமிழ் மொழியில் வந்து இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு மனிதன் இறந்துட்டாங்க அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதன் வந்து காலமாயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட டைம் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த நேரத்தை வந்து நீங்கள் ரொம்ப அறிவுபூர்வமாக செலவிடுங்க. உங்களோட பிடித்த நண்பர்கள், உங்களோட குடும்பத்தினரோடு. அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நீங்கள் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மூவிஸ் இதெல்லாம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்க்கு நீங்கள் பார்க்கலாம். பட் அதுவே வந்து இந்த என்டர்டெயின்மெண்ட் விஷயம் எல்லாமே வந்து ஒரு ஹாபி ஆயிடக்கூடாது. Hobby and it's becoming a compulsion. இன்றைக்கி நிறையா அமெரிக்காலேயோ இல்லை வேறு கண்ட்ரீஸ்லலாம் மொபைல் அடிக்ஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு நிறையா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த நீங்கள் என்ன தெரியுமா, இப்போ மொபைலில் வந்து நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நீங்கள் நிறையா இமேஜஸ் பார்ப்பீங்க, நிறையா வேர்ட்ஸை பார்ப்பீங்க, நிறையா திங்ஸ். இதெல்லாம் என்ன ஆகும்னா உங்களுக்கு மைண்டில் வந்து ஒரு தாட்டாக வந்து இது ரிஃப்ளெக்ட் ஆகும். அதாவது நிறைய எண்ணங்களை வந்து தூண்டக்கூடியது. ஒரு மனுஷன் சராசரியாக எதுவும் பண்ணாமல் இருந்தாலே என்ன சொல்கிறாங்க, 20,000 thoughts, 15,000 to 20,000 thoughts அவங்க மைண்டுக்கு வந்து வரும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆகும். அதாவது 20% of your energy is being wasted for your thoughts and by your brain.
ஸோ இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, மைண்டை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸ்டாக வைக்கணும். அன்னெசரி தாட்ஸ் வந்து இருக்கக்கூடாது. நம்மளுக்கு தேவையானப்போ தான் நம்ம வந்து திங்க் பண்ணணும். தேவையில்லாதப்ப நம்ம திங்க் பண்ண தேவையில்லை. அந்த திங்கிங் கெப்பாசிட்டியே நிறைய அனிமல்ஸ்க்கோ பேர்ட்ஸ்க்கோ இதெல்லாம் வந்து கொடுக்கல நேச்சர், ஹியூமன்ஸ்க்கு மட்டும் கொடுத்துருக்கு. அது ஏன் அப்படின்னா, we can plan our things and utilize our time in a very well organized way. அதனால தான். ஸோ டைமை பற்றி கொஞ்சம் புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட பேஷன் என்னவோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கம்பல்ஷனில் தான் எல்லாரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு அதில் முதல்ல உங்கள் பேஷன் என்னன்னு கண்டுபிடிங்க. உங்கள் பேஷன் எது அப்படின்னா, எது உங்களை வந்து அதிகமாக ஈர்க்குதோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விவசாயமோ, ஒரு பெயிண்டிங்கோ, ஒரு ஃபிலிமோ, நீங்கள் அதை பண்ண வந்து விருப்பப்படுவீங்க. ஒரு டான்ஸோ இல்லை ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸோ, அதை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு கட்டாயப்படுத்தி உங்களுக்கு பண்ணுற மாதிரி தோணாது. ரொம்ப you just love it. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். That is how you find your passion. அதுதான் உங்களோட பேஷன். அதில் வந்து உங்கள் திறமையை வளர்த்துக்கங்க. என்ன உங்களுக்கு தேவையோ, ஓகே இன்னைக்கு 9 to 5 ஜாபுக்கு போகிறீங்கனாலும் ஈவினிங் ஒரு டைமை செட் பண்ணிவிட்டு அதில் உங்கள் பேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதில் உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுங்கள். அப்புறம் அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறலாம். அதில் நீங்கள் பொருளாதாரத்தை ஈட்டலாம். So this is the basic of time, whatever I know. Time is equal to life. Please spend it in a very wise manner. நேரம்தான் உங்கள் வாழ்க்கை. பழசை நினச்சி வருந்தாதீங்க. ஃப்யூச்சரை நினச்சி உங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. Just live in the present. அதாவது இந்த நொடி, இந்த நொடி தான் ரியாலிட்டி. நீங்கள் பழசை நினச்சிங்கன்னா இந்த நொடியை நீங்கள் வீணடிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்கள் ஃப்யூச்சரை கூட நீங்கள் நினைக்கும் போது இந்த நொடியை நீங்கள் வாழாமல் விடுறீங்கன்னு அர்த்தம். The power of now, the present moment, இந்த நொடி தான் the actual reality. இதில் இருந்தீங்கன்னா you can reach a lot of success. Thank you so much. நன்றி.